Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்ம சேனலில் நிறைய Pregnancy இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்பவே முக்கியமான பதிவு, ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் எதை பற்றினதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம இணை சேர்ந்த பிறகு நம்மளோட செமன் வந்து, அதாவது sperm வந்து நம்மளோட கருமுட்டையை சென்றடைகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அது வந்து சீக்கிரமாக வந்து follicles போய் மீட் பண்ணி சீக்கிரமாகவே conception நடக்கணும்னா நம்ம என்ன மாதிரியான முயற்சிகள் செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோ பார்த்துடலாம். ஒரு பெண்ணுக்கு ஓவுலேஷன் ஆகும்பொழுது, அதாவது கருமுட்டை வெளிப்படும் நாள் அன்று நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது நம்மளோட கருமுட்டை வந்து ஃபர்டிலைஸ் ஆகும். ஒவ்வொரு முறையும் நம்ம இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது நம்மளோட வெர்ஜினல் பகுதியில் மில்லியன் கணக்கில் sperm வந்து விடப்படும், இன்ஜெக்ட் பண்ணப்படும். அந்த சமயத்தில் எல்லாமே வந்து uterus போயிடாது. ஏன்னா uterus அது நுழையிறதுக்கு பல வகையான தடைகளை வந்து அது தாண்டி ஆகணும். ஏன்னா சர்விக்கல் அப்படிங்கிறது வெளியே இருந்து நம்ம பார்க்குறதுக்கு வேணும்னா ரொம்பவே மென்மையான உறுப்பாக இருந்தாலும் அது செமனுக்கு ரொம்பவே கடினமான உறுப்பு தான். நம்ம கண்களால் பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே குட்டியாக இருக்கக்கூடிய அந்த செமன், அந்த sperm ஸ்விம் பண்ணி உள்ளே போகணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டங்களை தாண்டி தான் அது உள்ளே போக வேண்டியது. செமன் வந்து இன்ஜெக்ட் பண்ணும் பொழுது அந்த பெண்ணோட வர்ஜினல் பகுதியில் இருக்கக்கூடிய அமில சுரப்பு சரியான அளவில் இருக்கணும். அதே மாதிரி பாடி டெம்பரேச்சரும் கரெக்டான லெவலில் இருக்கும் பொழுது செமனுக்கு வந்து அந்த அளவுக்கு, ஸ்பெர்முக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படாது. அது ஓரளவுக்கு ஈஸியாக ஸ்விம் பண்ணி கருப்பை வாயை வந்து சென்றடையும். ஒருவேளை அந்த பெண்ணுக்கு வர்ஜினல் பகுதியில் டெம்பரேச்சரும் அதிகமாக இருக்குது, அதே சமயம் அமில சுரப்பும் அதிகமாக இருக்குன்னா sperm வந்து வெர்ஜினல் பகுதியிலே இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம அதை கவனிக்கணும். அடுத்தது கருப்பை வாய். சில பெண்களுக்கு அது ரொம்பவே நார்மலாக இருக்கும். ஆனால் இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பை வாய் சிறியதாக இருக்குன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. கருப்பையில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது, ஆனால் கருப்பை வாய் மட்டும் சிறியதாக இருக்குன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இந்த மாதிரி இருக்க பெண்களுக்கு செமன் வந்து கொஞ்சம் உள்ளே போகிறது கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அவங்களுக்கு சர்விக்கல் மியூக்கஸ் அதிகமாக தான் சுரந்திருக்கு அப்படின்னா எந்த விதமான தடையும் இல்லாமல் உயிரணுக்கள் உள்ள நுழையறதுக்கு இலகுவாக இருக்கும். ஸோ கருப்பை வாய் நம்ம வெளியே இருந்து பார்க்கும் பொழுது ரொம்பவே மென்மையான உறுப்பாக இருந்தாலும் அது உயிரணுக்களுக்கு கொஞ்சம் கடினமான உறுப்பு தான். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பள்ளம், மேடு, சின்ன சின்ன இழை மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை அதை தாண்டி போக வேண்டியது இருக்கும். உயிரணுக்களுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கருப்பை வாய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கடினமான உறுப்பாக தான் இருக்குது. ஸோ அதை தாண்டி அது உள்ளே போயிட்டு fallopian tube வந்து சென்றடையணும். fallopian tube இருக்கக்கூடிய சின்ன சின்ன இழை மாதிரியான அமைப்பு இது வந்து எதற்காக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து follicles வந்து fallopian tube தான் ட்ராவல் பண்ணி வரணும் இல்லையா? அந்த இடத்துல வந்து ஃபாலிக்கலுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக பெண்ணோட கருப்பையில் இயற்கையாகவே அமைந்திருக்கக்கூடிய அந்த முடி போன்ற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த செமனுக்கு வந்து ப்ராப்ளமாக அமையலாம். ஏன்னா follicles வந்து ஸ்மூத்தாக வரணுன்றதுக்காக தான் அது இருக்குது. சில சமயம் நம்மளோட செமன் வந்து அதில் சிக்கிக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு உயிரணு வந்து போயிட்டு ஃபாலிக்கலை மீட் பண்ணால் மட்டும்தான் குழந்தைங்கிறது தரிக்க முடியும். ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் வந்து அந்த உயிரணுக்களுக்கு ஏற்படுது. இதெல்லாம் ஆகணும். இந்த ப்ராசஸ்லாம் முடியறதுக்கு, ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ்லாம் முடியறதுக்கு 3 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் ஆகும். அப்போ 3 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் நாங்கள் வந்து படுத்துக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் படுத்திங்கனாலே போதும், செமன் வந்து கருப்பை வாயை தாண்டி உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் இந்த conception நடக்கிறதுக்கு நம்ம ரெஸ்ட்டில் இருக்கணும்னு எந்த விதமான அவசியமும் இல்லை. uterus குள்ளே ஒன்ஸ் முறை உயிரணுக்கள் கருப்பைக்குள்ளே நுழைஞ்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ரிட்டர்ன் வராது. நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் இருந்திருப்போம், அப்புறமா ஒரு 2 ஹவர்ஸோ இல்லை மார்னிங் டைம்லேயோ நம்ம போயிட்டு யூரின் பாஸ் பண்ணும் பொழுது அது வந்து லிக்விடாக வெளியே வருது. அப்போது வந்து எனக்கு எல்லாமே வெளியே வந்துருச்சோ, என்னால் karbam தரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டவுட் இருக்கும். ஏன்னா பல மில்லியன் கணக்கில் உயிரணுக்களை வஜினல் பகுதியில் விடும் பொழுதும் சில ஆயிரம் கணக்கான உயிரணுக்கள் மட்டும்தான் கருப்பைக்குள்ளே நுழையும். அதுலேயும் நூற்றுக்கணக்கான உயிரணுக்கள் மட்டும்தான் fallopian tube போகும். அதுலேயும் ஒரே ஒரு உயிரணு மட்டும்தான் ஒரே ஒரு கருமுட்டையை துளைச்சி கருவாக உருமாறும். ஸோ இப்படி ப்ராசஸ் நடக்கிறதுனால எல்லாமே நமக்கு uterus குள்ளே போகணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அப்படியே உங்களுக்கு லிக்விடாக வெளியே வருது அப்படின்னா அது செமன் தான், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனாலலாம் உங்கள் karbam தள்ளி போகும்னு சொல்லிட்டு பயம் வேண்டாம். அதே மாதிரி ஒரு பெண்ணோட கருமுட்டை ஓவுலேஷன் ஆயிடுச்சு, வெளி வந்துடுச்சு அப்படின்னா அதோட ஆயுட்காலம் 24 மணி நேரம் மட்டும்தான். ஒருவேளை நல்ல ஆரோக்கியமான கருமுட்டையாக இருந்துச்சுன்னா 28 மணி நேரம் வரைக்கும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும். அதுக்கப்புறம் அதால் வந்து karbam தரிக்கிறதுக்கான ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே வரும். ஆனால் ஒரு ஆணோட உயிரணுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணோட கருப்பையில் 3 நாட்கள் வரைக்குமே உயிரோடு இருக்கும். ஆனால் இது எல்லா பெண்ணுக்குமே சாத்தியமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒருவேளை நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த பெண்ணுக்கு வந்து பாடி டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தாலோ அல்லது பாலிப்ஸ் இந்த மாதிரி வேறு ஏதாவது பிரச்சனைகள், அமில சுரப்பு அதிகமாக இருந்தாலோ அந்த பெண்ணோட அந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த செமன் வந்து அழிஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நல்லா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 நாட்கள் வரைக்கும் கணவரோட உயிரணுக்கள் கருப்பையில் வைத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்து இருக்கும். அதனால தான் கரெக்டாக ஓவுலேஷன் டைமில் மட்டும் நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்காமல் ஓவுலேஷனுக்கு முன்னாடி நாள் அதுக்கு அடுத்த நாள் கூட நம்ம ரிலேஷன்ஷிப் இருந்தோம்னா karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு இருக்கும். இப்போ ஓவுலேஷன் டைம் நம்ம ரிலேஷன்ஷிப் இருந்தாச்சு, இப்போ வந்து ட்ராவல் பண்ணுற சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். அப்போ ட்ராவல் பண்ணும்போது அந்த உயிரணுக்கள் அழிஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் ஓவுலேஷன் டைமில் வந்து தாராளமாக எவ்வளோ தூரம் வேணாலும் ட்ராவல் பண்ணலாம்.
ஆனால் உங்கள் கையில் ஒரு வாட்டர் பாட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். நிறைய தண்ணி குடிச்சிட்டு உடல் உஷ்ணம் ஆகாத அளவுக்கு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களோட உடல் முழுவதுமே எந்த விதமான பாதிப்பையும் அது வந்து அனுபவிக்காது. உங்களுக்கு வந்து ட்ராவலிங் பண்ணும்போது மலச்சிக்கல் ஏற்படுற அளவுக்கு உங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னா அப்போ வந்து உங்கள் karbam பாதிக்கப்படும். ஆனால் தண்ணி நிறைய எடுத்துக்கும் பொழுது இந்த பாதிப்புலேருந்து நம்ம ஈஸியாக ஸ்மூத்தாகவே வெளியே வந்துடலாம். நம்மளை பல பேர் என்ன பண்ணுவோம், ஓவுலேஷன் ஆகிடுச்சு, நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் இருந்தாச்சு, ஒருவேளை நம்ம கரு உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மெதுவாக எல்லாமே செய்வோம். நடக்கிறது கூட ரொம்பவே ஸ்லோவாக நடக்க ஆரம்பிப்போம். இப்படிலாம் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம ரொம்பவே நார்மலாக ரொம்பவே காமாக இருக்கலாம். எப்போவுமே ப்ரெக்னென்சியை பற்றி நினச்சிக்கிட்டே மன உளைச்சல் பட்டுக்கிட்டே இருக்காமல் ரொம்பவே நார்மலாக நமக்கு இருக்கும்போது சுலபமாக நம்மளால் karbam தரிக்க முடியும். இந்த செமன் வந்து இந்த sperm வந்து நல்லா ஸ்விம் பண்ணி உள்ளே போகிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யக்கூடிய சர்விக்கல் மியூக்கஸ் இதை வந்து அதிகரிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் நான் இதுலேயும் வந்து சொல்கிறேன். ஈஸ்ட்ரஜன் நிறைந்த உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கும் பொழுது சர்விக்கல் மியூக்கஸ் வந்து அதிகரிக்கும். பர்சனலி வந்து பார்த்திங்கன்னா பூண்டு அதிகமாக எடுக்கும் பொழுது நமக்கு ஹார்மோன்களை ஏற்கப்பட்ட சேஞ்சஸ் ஏற்படும். எஃப்எஸ்ஹெச் வந்து இயற்கையாகவே தூண்டப்படும். ஸோ பூண்டு அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி அந்த மாதுளைப்பழம், அத்திப்பழம், பச்சை பயிறு இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக எடுத்துக்கோங்க. எள்ளு பீரியட்ஸான அந்த ஃபஸ்ட்டு 3 டேஸ் நம்ம எள்ளு எம்டி ஸ்டமக்கில் எடுக்கும் பொழுது நம்மளோட ஈஸ்ட்ரஜன் அளவு தூண்டப்படும். அதே சமயம் நம்ம கருப்பையில் ஏதாவது கசடுகள் இருந்துச்சுன்னா அதுவும் வந்து வெளியாகும். இது மட்டும் இல்லாத நல்ல உடற்பயிற்சி, நல்ல வாக்கிங் பண்ணுறது, மூச்சு பயிற்சி பண்ணுறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்விக்கல் மியூக்கஸை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக மூச்சு பயிற்சி நம்ம செய்யும்போது மூளைக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் ரொம்பவே டைரெக்டாக கிடைக்கிறதுனால மூளை வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ பிட்யூட்டரி கிளாண்ட்லேருந்து செக்ரேட் ஆகக்கூடிய அந்த ஹார்மோன்கள் வந்து கரெக்டான அளவில் செக்ரேட் ஆகும். ஸோ இதனால் ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாகும், பிசிஓடி சரியாகும். இதனாலேயே வந்து நமக்கு கருப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து எல்லாமே சரியாகும். கர்ப்பத்திற்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நம்ம ரொம்பவே கவனமோடு செய்வோம். நிறைய கேள்விகள் எழும்பும். எல்லா கேள்விகளுக்குமே நம்மளால் பதில் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ கடவுள் மேலே நம்பிக்கை வைத்துட்டு நம்ம முயற்சியை வந்து நம்ம செய்வோம். கடவுள் வந்து கண்டிப்பாக அதற்கான பலனை வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த பதிவு பார்த்துட்ருக்க உங்களுக்கு கூடிய சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.